கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான வாலிபர்களே, உங்களுக்கு காதல் முக்கியமா அல்லது கர்த்தர் முக்கியமா? சிம்சோனின் காதலை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுகிறேன், கேளுங்கள். பெலிஸ்தியரில் ஒரு பெண்ணை கண்டு பெற்றோர்கள் சொன்னார்கள், அவள் விருத்த சேதனம் பண்ணப்படாத பெண்ணென்று. அதற்கு சிம்சோனின் பதில், அவளே நான் விவாகம் பண்ண போகும் பெண்ணென்று. அவளை மனசுக்குள்ள நினைச்ச, அவளோடு வாழ டெய்லியும் துடிச்ச. அப்பா அம்மா வேண்டான்னு சொன்னாலும் அவ அழக கண்ணால கண்டு ரசிச்ச. ஒவ்வொரு நொடியும் தெலீலாளை பற்றியே மணிக்கணக்கா யோசிச்ச. சிம்சோனே, உன்னிடம் ஒரு கேள்வி. திராட்சரசத்திற்கு நோ சொன்னாய், தீட்டான காரியத்திற்கு நோ சொன்னாய், மதுபானத்திற்கு நோ சொன்னாய், ஏன் தெலீலாளுக்கு மட்டும் தெளிவாய் எஸ் சொன்னாய்? கண்ணுக்கு பிரியமானவள் என யோசித்த நீ இது கர்த்தருக்கு பிரியமா என யோசிக்க தவறிவிட்டாயே. ஐயோ பரிதாபம்! பார்வைக்கு இன்பமானவள் என்று பார்வையே இழந்து விட்டாயே. தெய்வத்தின் பாதப்படியில் விழ வேண்டிய நீ தெலீலாளின் மடியில் விழுந்து போய் வெற்றியடையாமல் வீழ்ச்சியடைந்து போனாயே. சிம்சோனே, உனக்கு தெலீலாளின் மடி பாதுகாப்பு அல்ல, தெய்வத்தின் மடியே உனக்கு பாதுகாப்பு. இதை கூட உன்னால் அறிய முடியவில்லையே. சிம்சோனே, காதல் உன்னை மயக்கி விட்டதோ அல்லது காதலின் மோகத்தால் நீயே விழுந்து விட்டாயோ? சிம்சோனே, பதில் உன்னிடம். வேதம் காதலுக்கு எதிர்ப்பானதா? இல்லவே இல்லை. வேதம் காதலுக்கு எதிர்ப்பானது என்று சொன்னால் ஆவியின் கனியில் முதன்மையானது இந்த அன்பு என்ற வார்த்தையே இடம்பெற்றிருக்காது. இந்த அன்பை மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று ஏரோஸ், அது இச்சையின் அடிப்படையாக வரக்கூடிய அன்பு. இரண்டு ஃபீலியோ, அது இயல்பான அன்பு, சகோதரன் சகோதரியிடம் காட்டுகிற ஒரு அன்பு. மூன்றாவது அகாப்பை அன்பு, அதுதான் தெய்வீக அன்பு. கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்த அந்த அன்பே இந்த அகாப்பை அன்பு. இன்றைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவனும் மற்றவரிடத்தில் காட்ட காட்டக்கூடிய ஒரு அன்பு என்று சொன்னால் அது இந்த அகாப்பை அன்பு. அன்றைக்கு சிம்சோனுக்கு வந்த காதல் அது ஏரோஸ், அது இச்சையின் அடிப்படையாக வந்த காதல். அன்றைக்கு சிம்சோன் இதை புரிந்து கொள்ள முடியாததினால் அன்றைக்கு சிம்சோனுடைய காதல் அவனுக்கு பெரும் விளைவை ஏற்படுத்தியது. அருமையான வாலிபர்களே, உங்களுக்கு பெரும் விளைவை ஏற்படுத்துகிற காதல் முக்கியமா அல்லது யாரும் தொட முடியாத பெரிய உயரத்துக்கு உயர்த்துகிற கர்த்தர் உங்களுக்கு முக்கியமா? சற்று யோசித்து பாருங்கள். காணல் நீர் போல அன்பு காட்டும் காதலியை நம்பாதீங்கள். காலமெல்லாம் களிப்புடன் வாழ வைக்கும் கண்மணியாம் இயேசுவை நம்பு. உன் எதிர்காலம் ஆசீர்வாதமாய அமையட்டும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.